Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி Chappathi யாக செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை ஸ்டஃப் பண்ணி onion paratha செஞ்சு கொடுத்தோன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால குட்டீஸ்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அண்டு இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம Chappathi மாவு ஆஸ் யூஷுவல் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். Chappathi மாவு வந்து ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வார்ம் வாட்டர் விட்டு நம்ம பிசையும் போதும் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும் Chappathi மாவு. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். மாவு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக மேலே எண்ணெய் அல்லது நெய் ஏதாவது உங்கள் விருப்பம் போல் ஏதாவது ஒன்று வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ மாவு வந்து உங்களுக்கு வறண்டும் போகாது, கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா சாஃப்டாகவும் Chappathi கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யும்போது நல்லா சாஃப்டான Chappathi கிடைக்கும். ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு ஊற விட்டுடலாம். ஸோ இப்போ 10 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த ஸ்டஃபிங் எப்போ ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு ஃபைனலாக தான் பண்ணணும். ஏன்னா இதில் நம்ம வெங்காயம் மட்டும்தான் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உப்பு சேர்த்ததும் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ஃபைனலாக தான் செய்யணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியை நறுக்குன மல்லித்தழை, 3 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது, இஞ்சி வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க பொடியை நறுக்குனது, ஒரு half teaspoon garam masala, half teaspoon மிளகாய் தூள் சேர்த்திருக்கேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திருக்கேன். இப்போ மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறதுனால நான் மிளகாய் தூள் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம உப்பு சேர்த்து கலந்ததும் பார்த்திங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி மாவு எல்லாமே உருட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இதை டக்குன்னு எடுத்து ஸ்டஃப் பண்ணி தேய்ச்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே உருண்டை பிடிச்சி வச்சுருந்த மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஃப்ளாட் சர்ஃபேஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவு எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு மட்டும் உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கலாம்.
கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆனதுக்கப்புறமா வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப லேசாலாம் தேய்க்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு மீடியமாக இருந்ததுன்னா போதும். உங்களுக்கு நல்லா சாஃப்டான பராத்தா கிடைக்கும். ஸோ தேய்ச்சதுக்கப்புறமா தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம இதில் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு எண்ணெய் விருப்பமாக இருந்துச்சுன்னா எண்ணெய் சேர்த்திக்கோங்க, அல்லது நெய் தேவைப்பட்டால் நெய் சேர்த்திக்கோங்க. நான் நெய் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ப்ரௌன் ஷேட் வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சூப்பராக வந்துட்டு பராத்தா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் தேவைப்படாது, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது கூட வேணும்னா நீங்கள் ஊறுகாயோ தயிர் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நான் யூஸ்வலாக வந்துட்டு தயிர் தான் வச்சு சாப்பிட்டுக்குவேன். எனக்கு அந்த காம்பினேஷன் ரொம்பவே பிடிக்கும். இது நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஒரு டிஃபன் செய்யணும் அப்படின்னாலும் இது செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதை ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.